தாலி பாக்கியம் பாகம் முப்பத்தி ஏழு. செல்வனின் தோளில் கை வைத்த சண்முகம், மாப்பிள நாங்க ஊருக்கு கிளம்புறோம் என்று மெல்ல சொல்ல, செல்வன் தூக்க கலக்கத்தில் வார்த்தையை காதில் வாங்காமல் முகத்தில் சிறு புன்னகையுடன் தனது தோளில் இருந்த சண்முகத்தின் கையை வேகமாக இழுக்க, சண்முகம் ஏடாகூடமாக செல்வனின் தலை மீது கவிழ்ந்தான். ஆனாலும் செல்வன் வேறு எதுவும் செய்யும் முன் அலறிப்போய் ஐயோ என்று உடனே சுதாரித்து எழுந்தவன், அடப்பாவி என் மேல பாசம்னு தெரியும், அதுக்காக அன்பை இப்படியெல்லாம் காட்டக்கூடாதுடா மாப்பிள, விட்டிருந்தா என்னை பஞ்சராக்கியிருப்ப போலிருக்கு, மனுஷனாயா நீ என்று உரக்க சொன்னபடி செல்வனை உலுக்கி எழுப்ப, அறக்க பறக்க எழுந்த செல்வன் ஹீ என்று மானங்கெட்டு போய் மானவாரியாக அசடு வழிய, அது மச்சான் ஏதோ கனவு என்று தலையை சொறிந்தான். அன்பரசி தனது பெரிய வயிற்றை பிடித்து கொண்டு நடந்ததை எண்ணி எண்ணி சிரிக்க, மெய்யனுக்கு முகம் கழுவி தூக்கி வந்த தேவகி என்ன நடந்தது என்று புரியாமல் மூவரையும் பார்த்தாள். செல்வன் இன்னும் சங்கடமாக தலையை சொறிந்து கொண்டுதான் இருந்தான். அன்பரசி படாத பாடுபட்டு சிரிப்பை அடக்கி, அண்ணி இந்த அண்ணன் இல்ல அண்ணன் என்று ஆரம்பித்து முடிக்க முடியாமல் மீண்டும் சிரிக்க, ஏ அன்பு வாய மூடு, என் மானமும் சேர்த்து போகும் போல் இருக்கு என்று சண்முகம் எச்சரிக்கை செய்ய, முடியாது என்று தலையசைத்து சொல்லுவேன் என்பது போல் மீண்டும் தலையசைத்தவள், அண்ணி இவரு போய் அண்ணன்கிட்ட குனிஞ்சு ஊருக்கு போறேன்னு சொன்னாரு, அதுக்கு இந்த அண்ணன் சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இவர் கையை பிடிச்சு இழுத்து சண்முகம் ஓடி வந்த அன்பரசியின் வாயை பொத்தி, ஐயோ மானத்தை வாங்காத அன்பு என்று மனைவியை கெஞ்சினான். தேவகிக்கு புரிந்து போனது. ஐயோ கருமம் மானம் போச்சு என்று சொல்லாமல் தலையை பிடித்து பிடித்து கொள்ள, அது நீனு நினைச்சேன் தேவகி என்று செல்வன் மேலும் வழிந்தான். அதற்குள் கணவனின் பிடியிலிருந்து தப்பித்த அன்பு தேவகியின் பின்னால் போய் நின்று கொண்டு, அண்ணன் இவருக்கு முத்தம் கொடுக்கிற மாதிரி வாயை வச்சுக்கிட்டு கட்டி பிடிக்க பார்த்துச்சு அண்ணி, அதுக்குள்ளே இவர் சுதாரிச்சு எழுந்திருச்சு ஓடி வந்துட்டாரு என்று மொத்தத்தையும் சொல்லி இரு ஆண்களின் மானத்தையும் வாங்க சண்முகம் சங்கடமாக திரும்பிக் கொள்ள, செல்வன் சங்கோசமாக இன்றி அசடு வழிந்தபடி, இவர் யாரு இவ்வளவு நெருக்கமா வந்து உட்காரச் சொன்னது தேவகி, நான் நீனு நினைச்சு ஆசையா என்று இழுத்தான். அட பாவி, இனிமே உன்னைய விட்டு பத்தடி தூரம் தள்ளித்தான் நிக்கணும் போலிருக்கு என்று சண்முகம் கேலி செய்ய, சண்முகமும் அன்பரசியும் கூட சில நிமிடங்கள் தங்களை மறந்து அந்த காதலர்களின் கனவு காட்சியை ரசித்து நின்று விட்டனர். இவர்களை இப்படியே பார்க்கத்தான் எவ்வளவு போராட்டம். இந்த பெண்மை மலர்ந்து சிரிப்பதற்கு முன் தான் எவ்வளவு கண்ணீர். சண்முகத்திற்கு கண்கள் கூட கலங்கிவிட்டது. அவசரமாக திரும்பிக் கொண்டான். அன்பரசி ஆதரவாக தன் கணவனின் தோளில் கையை வைத்து வருடினாள். தேவகி கொஞ்சம் நிதானித்தது போல் பல் தேய்ச்சு முகம் கழுவிட்டு வாங்க என்று செல்வனை அதட்டி அனுப்பினாள். மாப்பிள அப்படியே குளிச்சிடு மாப்பிள, அலுப்பு தீரும் என்று சண்முகம் சத்தமாய் நக்கல் செய்தான். தேவகி முகமெல்லாம் சிவந்து போய் தலையை குனிந்து நிற்க, அன்பரசி வேகமாக வந்து அவளை அணைத்து கொண்டு கண் கலங்கி, உங்க இரண்டு பேரையும் இது போல பார்க்கணும்னு எவ்வளவு ஏங்கி போயிருந்தேன் தெரியுமா அண்ணி என்றாள்.
சண்முகம் அருகில் வந்து இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. செல்வன் கள்ளம் கபடமில்லாதவன். நீதான் அவனை கவனமாக பார்த்துக்கணும் என்று அந்த குடும்பத்திற்கே தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து கூறினான். தேவகியும் கண்கலங்கி இடுப்பிலிருந்த மகனுடன் சண்முகத்தின் கால்களில் விழுந்து இது நீ ஏற்படுத்தி கொடுத்த வாழ்க்கை நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்களே எனக்கு அண்ணனாய் வரணும் என்று உணர்ச்சி வசப்பட்டு பேச அன்பரசி குனிந்து தேவகியை தூக்க முடியாமல் சண்முகமே குனிந்து தேவகியின் தோளை பற்றி தூக்கி மெய்யரசை வாங்கி கொண்டு என்னம்மா இதுக்கெல்லாம் போய் கலங்கிக்கிட்டு போய் வெந்நீர் எடுத்துட்டு போய் மாப்பிள்ளைக்கு ஊத்து. குளிச்சுட்டு சொல் குளிக்க சொல்லு என்றவன் அன்பு அந்த கஞ்சியை எடுத்துட்டு வா மெய்யனுக்கு ஊட்டலாம் என்றபடி வெளியே போக அன்பரசி கஞ்சியை எடுத்துக்கொண்டு வந்தாள். செல்வன் குளித்து முடித்ததும் செய்து வைத்த உணவை மூவரும் பரிமாறிவிட்டு இறுதியாக அவள் சாப்பிட அமரும் போது மணி பத்தரை ஆகியிருந்தது. தேவகி பாதி சாப்பாட்டில் இருக்கும்போது வெளியே காமாட்சி பாட்டியின் குரல் பதட்டமாக கேட்க சாப்பாட்டை அப்படியே போட்டுவிட்டு தேவகி வெளியே ஓடி வந்தாள். அவள் பின்னாலேயே மற்ற மூவரும் வந்தனர். காமாட்சி பாட்டியின் கண்கள் கலங்கியிருந்தன. தேவகி வேகமாக அருகில் வந்து என்னாச்சு ஐயா என்று கேட்ப கேட்டதுதான் தாமதம். கண்ணு இரண்டு நாளா உன் மாமியார் சின்னுவை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்ததால அது உன் அண்ணி மஞ்சுளா என்னமோ கேவலமா பேசியிருக்கா. அதை யாரோ உன் மாமியார் கிட்ட சொல்லி மஞ்சுளா கிட்ட நேரா கேட்க போறேன்னு உன் மாமியார் வந்தா. இந்த மஞ்சுளா கேவலமா திட்டிருக்கா. பாவம் பூமாத்தா மறுபடியும் அழுதுகிட்டே வீட்டுக்கு போயிட்டா என்று சொல்ல தேவகியின் உடல் நாணை போல் விறைக்க என் மாமியாரை என்னன்னு சொன்னா மஞ்சுளா என்று கேட்க அது எவனுக்கோ பிறந்ததை தூக்கி இவ இடுப்புல வச்சுக்கிட்டு சுத்துறா. அடுத்து பிறக்க போறது இவ மகனுக்கு பிறக்குமோ இல்லை வேற எவனுக்கு பிறக்குமோ அதையும் தூக்கிக்கிட்டு சுத்துவா போலிருக்கு மானங்கெட்டவன்னு திட்டிருக்கா என்று பாட்டி சொன்ன மறுவினாடியே தேவகி ஆத்திரமாக கிளம்பியிருந்தாள். கிளம்பியவளின் கண்களில் மாட்டுக் கொட்டாயை கூட்டும் தேய்ந்த விளக்கமாறுதான் கண்ணில் பட்டது. அதையும் எடுத்துக்கொண்டாள். மூவரும் வந்து தடுக்கும் முன் விற்றென்று சீறி பாய்ந்தது அந்த பெண் வேங்கை. நேராக பூமாத்தாவின் வீட்டுக்கு போனவள் திண்ணையில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த மாமியாரின் கையை பற்றி எழுப்பி வா என்கூட என்று இழுத்து கொண்டு மஞ்சுளாவின் வீடு நோக்கி வேகமாக நடந்தாள். தேவகியின் ஆவேசம் கண்டு பூமாத்தாள் மிரண்டு போயிருந்தாலும் மருமகள் தனக்காக நியாயம் கேட்க வந்திருக்கிறாளே என்று கொஞ்சம் கர்வமாக கூட இருந்தது. இன்று மஞ்சுளாவுக்கு சந்தனக்காப்பு சேச்சே சாணி காப்பு நடக்கப் போவது தெள்ளத் தெளிவாக தெரிந்தது. மஞ்சுளாவின் வீட்டு வாசலில் தேவகி போய் நின்று ஏய் மஞ்சுளா என்று கத்திய கத்தலில் அத்தனை வீடுகளும் கதவுகளும் திறந்து கொண்டது. மஞ்சுளா வெளியே வந்து ஏளனமாக பார்க்க தேவகி அவளை எரிப்பது போல் விழித்து இவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேளுடி என்று கர்ச்சிக்க ஏய் என்ன நக்கலாடி யார் யார் காலில் விழணும் போடி என்று அவள் சொல்லி வாய் மூடவில்லை. தேவகி அவள் மீது பாய்ந்து கூந்தலை பிடித்து சுருட்டி இழுத்து பூமாத்தாவின் காலடியில் தள்ளினாள்.
அவங்க காலை தொட்டு கும்பிடுடி, அவங்களை பேச உனக்கு தகுதி இருக்கா நாயே என்றவள் மஞ்சுளா சுதாரிக்கும் முன் கையிலிருந்த விளக்கமாற்றால் விளாசி தள்ளினாள். ஊர் மக்கள் மொத்த பேரும் அன்று தேவகி அடித்து துரத்தப்பட்டதை கண்ணீருடன் வேடிக்கை பார்த்தவர்கள் அல்லவா இன்று சந்தோஷத்துடன் வேடிக்கை பார்த்தனர். ஒரு சிலர் உற்சாகத்தை மறைக்க முடியாமல் நல்லா சாத்து தேவகி என்று சொல்லிவிட்டனர். செல்வனும் சண்முகமும் ஓடி வந்து மடக்குவதற்குள் மஞ்சுளா கந்தலாகியிருந்தாள். தேவகி போதும் விடுமா என்றபடி செல்வன் தேவகியை அலைக்காக தூக்கி வந்து காமாட்சி பாட்டியின் வீட்டில் விட அதுதான் தப்பா போனது. பாட்டியின் வீட்டு கூரையில் சொருகியிருந்த கதிர் அருவாளை கண்ணிமைக்கும் நேரத்தில் எடுத்தவள் மீண்டும் ஓடி மஞ்சுளாவின் கூந்தல் ஒரு கையில் அருவாள் மறு கையில் என காளி போல் நின்று அவங்க கால்ல பிடிச்சு மன்னிப்பு கேட்காம விடமாட்டேன்டி உன்னை என்று அலறினாள். அன்று அவளை வெளியேற்றிய போது அழுதபடி அமைதியாக வெளியேறிய தேவகியால் இன்று பூமாத்தாவை பேசியதும் பொறுக்க முடியவில்லை. அந்த தாயின் உன்னதத்தை உணர்ந்தவளாயிற்றே, அந்த விதவை தாயின் வளர்ப்பு எப்படிப்பட்டது என்று கண்டவளாயிற்றே. மஞ்சுளா பூமாத்தாவின் காலை பிடித்தாள். நான் பேசினது தப்புதான், மன்னிச்சிடுங்க என்றதுதான் தேவகி சற்று அடங்கினாள். பூமாத்தாள் மருமகளை அம்மனை பார்ப்பது போல் பக்தியோடு பார்க்க நீ வீட்டுக்கு போ அத்தே என்று உத்தரவிட்டாள் தேவகி. அதற்குள் வெளியே போயிருந்த பன்னீர் மனைவியின் நிலையறிந்து ஓடி வந்து ஏய் என் பொண்டாட்டியை அடிக்க நீ யாரு என்று தேவகியை கோபமாக நெருங்க அவனை ஒரு புழுவை போல் பார்த்தாள் தேவகி. உன் பொண்டாட்டியை அடுக்க உனக்கு துப்பில்லை, அதான் நான் அடக்க வேண்டியதா போச்சு. ஆனா விளக்கமாத்தால அடிக்க வேண்டியது அவளை இல்லை, உன்னைத்தான் அடிச்சிருக்கணும் என்றவள் தனது மொத்த ஆத்திரத்தையும் திரட்டி தெருவில் காரி உமிழ்ந்தாள். ஏனோ செல்வன் இம்முறை மனைவியை அடக்கவில்லை. கைகட்டி நின்று வேடிக்கை பார்த்தான். பல ஆண்டுகளாக அடக்கி வைத்திருந்த கொதிப்பல்லவா இது. பொண்டாட்டியை அடிக்க தெரியாத நீ எல்லாம் ஒரு ஆம்புல. என்னை பற்றி பேசினப்போ பொறுத்து போனேன். ஆனால் என் குடும்பத்தை பற்றி இனி ஒரு வார்த்தை உன் பொண்டாட்டி பேசினான்னு வையி சங்க அறுத்துடுவேன் என்று அருவாளை காட்டி எச்சரித்தாள். பன்னீர் அவமானத்தில் குறுகி போய் நிற்க அடி வாங்கிய மஞ்சுளா தலை நிமிர முடியாமல் கிடந்தாள். கூட்டம் மெல்ல கலைந்தது. பூமாத்தாள் அங்கிருந்து நிம்மதியுடன் நகர்ந்தாள். தேவகி செல்வனை நெருங்கி இங்கே என்ன டான்ஸா நடக்குது, நின்று வேடிக்கை பார்க்குற, போ வீட்டுக்கு என்று கோபமாக அதட்ட இதோ தேவகி என்று பம்மியபடி அவள் பின்னால் போனான் செல்வன். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.